விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். விருச்சிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த வாரத்தில் 12ஓட தான் அதிகமான ஒரு மூமெண்ட் இருக்க போது. செவ்வாய் ப்ளஸ் புதன் இந்த காம்பினேஷனோட அமைப்புகள் கிடைக்க வருது. அதே சமயம் கிட்டத்தட்ட வாரம் ஆரம்பித்து ஒரு நாள் வாரம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு நாளில் சந்திராசிரமம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் குருவோட சம்மந்தப்பட்டிருக்கிறனால சந்திராசிரம நிலைகள் வந்து உங்களுக்கு பெரிய பஞ்சாயத்துகள் இல்லாமல் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான மறைமுகமான இல்லை கிடைக்காத ஒரு விஷயங்கள் கிடைப்பதற்கான வழிவகையெல்லாம் ஏற்படும் சந்திராசிரம சூழ்நிலையில். ஸோ விருச்சிக ராசி நபர்களுக்கு அந்த ஒரு கொடுப்பனை வந்து வார ஆரம்பத்திலே சில விஷயங்கள் வருது. அதுக்கு அடுத்த நிலைமையாக 9, 10ஓட தொடர்பு தான் வருது. இப்போ இந்த வார அமைப்புகள் 9, 10 இந்த மாதிரி கணக்கு என்னன்னாக்கா உங்களுக்கான மதிப்பு, உங்களுக்கான அந்த மரியாதை, மதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு பலமாக மாறக்கூடியது அந்த 9, 10உடைய தொடர்பு. ஸோ அது வந்து ஒரு பலகீன அமைப்பில் இருந்தால் அது வந்து ஒரு பூஸ்டர் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ 9, 10உடைய தொடர்பு எப்போதுமே சம்மந்தப்பட்ட ராசி நபர்களுக்கு கணக்கில் கிடைக்கிதுனாக்கா அது வந்து எவ்வளோ பெரிய நஷ்டம் இல்லை கஷ்ட அமைப்புகள் மைனஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு மேலே கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து 9, 10 உள்ள கிரகங்கள் உள்ள 9, 10 சார்ந்த கிரகங்கள் அந்த பலனை கொடுக்கும். அது உங்களுக்கு இந்த வாரத்தில் நடக்கும். 12ஓட செவ்வாய் புதன் சம்மந்தப்பட்டிருக்கு விருச்சகத்துக்கு. அப்போ என்ன ஆகுனாக்கா செலவு மற்ற விஷயங்கள் சில விஷயங்களுக்கு முற்றிலுமாக ஸ்டாப் பண்ணக்கூடிய நிலைமை இதெல்லாம் உருவாகும். ஸோ இதை வந்து விருச்சிக ராசி நபர்கள் நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. அதாவது உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை இந்த வார கணக்கில் ஸ்டாப் பண்ணுறது, இது இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம், இது இதுக்கப்புறம் தொடர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசுக்கு சமீபத்திலேயோ இல்லை நீண்ட காலமாகவே ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் வேண்டியதில்லை, தேவையில்லை தேவையில்லை அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்க முடியுங்களா? அந்த மாதிரி விஷயங்களுக்கு இப்போதைக்கு இந்த வார அமைப்பில் ஸ்டாப், எனக்கு இந்த விஷயம் வேணாம், இது எனக்கு ஒத்து வரல, எனக்கு ஏற்றுக்கிட்ட மாதிரி இல்லை, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணங்கள் 1000 இருக்கலாம் விருச்சிக ராசி நபர்களுக்கு. அதில் ஒரு சில காரணங்களில் முக்கியத்துவம் பெற்று இது வந்து எல்லா இடத்துலையும் வரும். வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்தில், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் எல்லா இடத்துலையும் வரும். ஸோ சில விஷயங்களுக்கு நீங்கள் ஸ்டாப் பண்ணக்கூடிய, சில விஷயங்களை நிறுத்தக்கூடிய, சில நபர்களை ஸ்டாப் பண்ணக்கூடிய, நிறுத்தக்கூடிய சில சூழ்நிலைகள் விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த வாரத்தில் உண்டு. ஸோ இதன் மூலியமாக சில சங்கடங்களை, தர்ம சங்கடங்கள்லாம் அனுபவிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த சங்கட அமைப்புலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிற சுச்சுவேஷன் ஏற்பட போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணிங்க, கரெக்டாக இருக்கும்.